Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் வாங்குறதுக்காண்டி நாங்கள் கடைக்கு போயிருந்தோம். அங்கே நான் என்னென்ன எனக்கு வீட்டுக்கு தேவையான ஜாமான் வாங்கினேன் அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன். அதோட கானா ரேட்டும் இந்தியா ரேட்டும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்ன்றதை உங்களுக்கு காட்டுறேன். நான் 3 வந்து ஸ்மால் கண்டெய்னர் வந்து எடுத்தேன். அதோட ரேட்டு வந்து 3 சிடி, இந்தியா ரேட்டு வந்து அது 25 ரூபா. 3 கண்டெய்னர் வாங்கினேன். இந்த மாதிரி தான் இருக்கும். என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வந்து பாத்திங் ப்ரஷ் வந்து வாங்கினேன். இது வந்து 25 சிடி, இந்தியா ரேட்டு வந்து 208 ரூபா இதோட ரேட்டு. அடுத்து 2 ஸ்பூன் வாங்கினேன். இது வந்து 50 சிடி, இந்தியா ரேட்டு வந்து 417 ரூபா வந்து இந்தியா ரேட்டு. அடுத்து வந்து சப்பாத்தி மாவு 5 கிலோ வந்து வாங்கிக்கிட்டேன். 5 கிலோ வாங்கிக்கிட்டேன். அதோட ரேட்டு வந்து 150 சிடி, இந்தியா ரேட்டு வந்து 1252 ரூபா இந்தியா ரேட்டு. அடுத்து வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வாங்கிக்கிட்டேன். இது வந்து 25 சிடி, இந்தியா ரேட்டு வந்து 208 ரூபா. அடுத்து வந்து பிரியாணி ரைஸ் வந்து வாங்கினேன். இது 60 சிடி, இதோட ரேட்டு வந்து 501 ரூபா. அடுத்து வந்து உளுந்து வாங்கினேன். இது வந்து 80 சிடி, இந்தியா ரேட்டு 668 ரூபா. அடுத்து வந்து வெள்ளை சன்னா, வெள்ளை கொண்ட கடலை அது வாங்கினேன். 85 ரூபா இதோட சிடி ரேட்டு வந்து 710 ரூபா இந்தியா ரேட்டு. அடுத்து வந்து ப்ரௌன் சுகர் வந்து வாங்கினேன். அதோட ரேட்டு வந்து 35 ரூபா, இந்தியா ரேட்டு வந்து 292 ரூபா. அடுத்து வந்து ரவா வாங்கினேன். அது வந்து 60 சிடி, இந்தியா ரேட்டு வந்து 501 ரூபா. அடுத்து வந்து டீ தூள் வாங்கினேன். அது வந்து 70 சிடி, இந்தியா ரேட்டு வந்து 585 ரூபா. அடுத்து வந்து மைதா வாங்கினேன். அது வந்து 20 சிடி, இந்தியா ரேட்டு வந்து 167 ரூபா. அப்புறம் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் இந்த ஐட்டம்லாம் வந்து வாங்கினேன். அதெல்லாம் வந்து 292 ரூபா அந்த மாதிரி. அப்புறம் வந்து red chilli sauce, soya sauce இதெல்லாம் வந்து வாங்கினேன். அது வந்து ரேட்டு வந்து மொத்தம் 60 சிடி, 501 ரூபா. அடுத்து வந்து பன்னீர், அதோட விலை வந்து 80 சிடி, இந்தியா ரேட்டு வந்து 668 ரூபா ரேட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.